அனைவருக்கும் வணக்கம். Chinna Chinna Siragugal நிகழ்விற்கு உங்களை அன்போடு அழைக்கின்றேன். நான் உங்கள் டாக்டர் டாரதி. மன உறுதியும் உறுதியின் மீது நிலைப்பாடும் இருந்தால் எத்தகைய வெற்றியான காரியங்களையும் நம்மால் சாதித்து விட முடியும். பண்டைய இந்தியாவின் வடமேற்கில் உள்ள இன்றைய காந்தாரத்தில் பிறந்தவர் பாணி. இவர் ஒரு பண்டிதர், ஒரு குருகுலத்தை வைத்து நடத்தி கொண்டிருக்கிறார். அந்த குருகுலத்திற்கு ஒரு நாள் ஒரு ஜோதிடர் வருகிறார். அவர் அந்த குருகுலத்தில் உள்ள மாணவர்கள் அனைவருடைய கை ரேகைகளையும் பார்க்கிறார். கல்வி ரேகையை கொண்டு அவர்கள் எந்த உயர்ந்த நிலையை அடையப் போகிறார்கள் என்ற தெளிவான விளக்கத்தை கூறுகிறார். இப்படியே ஒவ்வொருவராய் கூறிக்கொண்டு வரும்பொழுது ஒரு சிறுவன் அவரிடம் கைகளை நீட்டுகிறான். அவர் முதல் முறை பார்க்கிறார், மீண்டும் பார்க்கிறார், கண்ணீர் வடிக்கிறார். இந்த காட்சியை பார்த்த பாணி அவர் அருகில் வந்து அமர்ந்து, ஏன் கண்ணீர் வடிக்கிறீங்க என்று கேட்கிறார். இல்லை நண்பா, இதுவரை நான் எத்தனையோ நபர்களுடைய கைரேகைகளை பார்த்திருக்கிறேன். யாருடைய உள்ளங்கையிலுமே கல்வி ரேகை இல்லாமல் நான் பார்த்ததே இல்லை. இந்த சிறுவனுடைய கைகளில் கல்வி ரேகையே இல்லை என்று அழுகிறார். நிமிர்ந்து பார்க்கும் பொழுது பண்டிதரும் அழுகிறார். நீங்க ஏன் அழுவுறீங்க என்று கேட்கிறார். நீர் கல்வி ரேகையே இல்லை என்று சொன்னீரே, அவன் என்னுடைய மகன் என்று சொல்கிறார். இருவரும் அழுவதை பார்த்த அந்த சிறுவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. உடனே ஜோதிடரிடம், ஐயா, கல்வி ரேகை என்றால் என்ன? எங்கே இருக்கும்? எப்படி இருக்கும்? எனக்கு காட்டுங்கள் என்று சொல்கிறார். உடனே அந்த பண்டிதர், அந்த ஜோதிடர் இருவருமாக சேர்ந்து அவர்கள் கைகளில் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கின்ற அந்த கைரேகையை காட்டுகிறார்கள். இதை பார்த்தவுடன் குடுகுடு என்று வெளியே ஓடுகிறான். சிறிது நேரம் கழித்து உள்ளே வருகிறான். அவனுடைய கைகளெல்லாம் இரத்தமயமாக இருக்கிறது. பதறி போன பண்டிதர் அவனுடைய கைகளை தன்னுடைய உடையால் துடைத்து விட்டு என்னாச்சு என்று கேட்கிறார். உடனே அந்த சிறுவன் ஜோதிடரிடம், ஐயா, இப்ப பாருங்க, எனக்கு கல்வி ரேகை இருக்கான்னு என்று கேட்கிறார். உடனே அந்த ஜோதிடர், ஐயோ, கல்வி ரேகை இருக்க வேண்டிய இடத்துல முழுசா காயமா இருக்கே. காயம் இல்ல, இதுதான் கல்வி ரேகை என்று சொல்லி தன்னுடைய தந்தையை பார்க்கிறார். கல்வி ரேகையே இல்லை என்று சொன்ன அந்த சிறுவன்தான் பிற்காலத்தில் வடமொழியில் 4000 சூத்திரங்களை கொண்ட அட்டாத்தியாயி என்ற இலக்கண நூலை வகுத்த பாணினி. அவர் வடமொழி நூலின் இலக்கிய தந்தை என்று அழைக்கப்படுகிறார். அன்பிற்குரியவர்களே, முடியாது என்று மற்றவர்கள் நம்மை குறித்து நிர்மாணிப்பதற்கு முன்னால் என்னால் என்ன செய்ய முடியும் என்று யோசித்து பாருங்கள். வினை திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம், மற்றைய எல்லாம் பிற என்கிறார் திருக்குறள்.
வினை திட்பம், மனத்திட்பம், இதில் எது முக்கியம்? மனத்திட்பம் தான் முக்கியம். மன உறுதி, என்னால் முடியும் என்ற நிலைப்பாடு, அதில் முழுவதுமாக நிலைத்து நின்றோம் என்றால் வினை செயல் நம்மால் எதையும் சாதிக்க முடியும். சாதிப்பீர்களா? சாதிப்பீர்கள். இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடித்திருக்கும். இதை லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.